இன்று முப்பத்தி ஒன்றாம் தேதி மே இந்த செய்தியாளர் சந்திப்பு வைத்ததன் நோக்கம் இந்த கோடை பருவ மழைக்காலத்தை குறித்த அப்டேட் அதாவது ஒன்று மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலிருந்து முப்பத்தி ஒன்று மே வரைக்குமான மு மூன்று மாதங்கள் அதாவது தொண்ணூற்றி ரெண்டு நாட்களில் எந்த விதமான மழை பொழிவு இருந்தது அதிகபட்ச வெப்பநிலை எப்படி இருந்தது அப்படின்ற ஒரு பார்வை தருவதற்காக இந்த சந்திப்பு நம்மோம்மிழகத்துல கடந்த மணி நேரத்திலே ஒரு சில இடங்களில் மழை பெய்துள்ளது அதிகபட்சமாக திருத்தணியில் ஆறு சென்டிமீட்டர் மழை பதிவாயிருக்கு தென்மேற்கு பருவமழை மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்களில் தீவிரமாக உள்ளது நீலகிரி கோவை தென்காசி திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களில் பெரும்பாலான இடங்களில் மழை பெய்துள்ளது தேனி மற்றும் விருதுநகர் மாவட்டங்களில் அநேக இடங்களில் மழை பெய்துள்ளது அடுத்த ஐந்து நாட்களுக்கு கனமழை எச்சரிக்கை எதுவும் தரப்படவில்லை தமிழகம் பார்த்தீங்கன்னா இந்த மாதங்களில் தமிழகத்துல பதிவான மழை அளவு இருபத்தி ஐந்து சென்டிமீட்டர் இயல்பு பதிமூன்று சென்டிமீட்டர் தொண்ணூற்றி ஏழு விழுக்காடு அதிகமாக இந்த கோடை பருவ காலத்திலே மழை அளவு பதிவான மாவட்ட வாரியா பாத்தீங்கன்னா இந்த பிக்சர்லேயே நல்லா தெரியும் இயல்பை விட மிக அதிகமான மழை பொழிவு முப்பத்தி ஓரு மாவட்டங்களிலே பதிவாயிருக்கிறது மழை பொழிவு ஒன்பது சரி கொஞ்சம் கட் பண்ணலாமா

பனிரெண்டு சென்டிமீட்டர் இயல்பு மழை அளவு சென்டிமீட்டர் விழுக்காடு அதிகம் மாவட்ட வாரியா பார்த்தா மாவட்ட வாரியா பாத்தீங்கன்னா அந்த இயல்பை விட மிக அதிகமான மழைப்பொழிவு அப்படின்றது மாவட்டங்கள்ல அதுதான் கரெக்ஷன் இயல்பை விட அதிகமான மழைப்பொழிவு அப்படின்றது பதினோரு மாவட்டங்கள் மூன்று அப்புறம் கடந்த எட்டு நாட்களா நம்ம ஒரு ரெடலர்ட்லாம் கொடுத்துருனோம் இல்லையா மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் மழைக்காக ஸோ அந்த மழை தரவுன்னு பார்த்தீங்கன்னா கடந்த எட்டு நாட்கள் அதாவது முதல் முறை இருபத்தி மூன்றாம் தேதி எட்டரை மணியிலிருந்து முப்பத்தி ஓராம் தேதி எட்டரை மணி வரை பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக அந்த கியூமுலேட்டிவ் ரெயின்ஃபால் பார்த்தா அவலஞ்சியில இயல்பு நிலையை விட நூற்றி நாற்பத்தி ஓரு சென்டிமீட்டர் மழை இந்த எட்டு நாட்கள்ல பண்ணிட்டு சின்னக்கல்லார் அது வந்து நீலகிரி மாவட்டம் சின்னக்கல்லாரில் நூற்றி ஓரு சென்டிமீட்டர் மழை கோயம்புத்தூர் தகவல் பொதுவாகவே மார்ச் ஏப்ரல் மே மாதங்கள்ல அந்த வெப்பநிலை நாற்பது டிகிரி செல்சியஸை தாண்டின நாட்கள் தாண்டின ஊர்கள் என்னன்ற ஒரு கேள்வி கேட்கப்படும் அது பாத்தீங்கன்னா இந்த மூன்று மாதங்களில் வேலூர் மாவட்டத்தில் வேலூர் இடத்துல பதினாறு நாட்கள் நாற்பது டிகிரி தாண்டி பதிவாயிருக்கு அடுத்தது கரூர் பரமதியில பத்து நாட்கள் ஆனால் அதிக வெப்பம்னு பார்த்தீங்கன்னா இந்த ஊரில் ஈரோடுல பதினைந்து மே நாற்பத்தி ஒன்று புள்ளி இரண்டு டிகிரி செல்சியஸ் பதிவாயிருக்கு வேலூரில் நாலு மற்றும் ஏழு மே தேதிகளில் நாற்பத்தி ஒரு டிகிரி செல்சியஸ் பதிவாயிருக்கு மதுரை விமான நிலையத்தில் தேர்ட்டீன் அண்ட் ஃபோர்ட்டீன்த் மே ஃபார்ட்டி ஒன் டிகிரி செல்சியஸ் பதிவாயிருக்கு சென்னையை பொறுத்த வரைக்கும் இந்த மூன்று மாத இடைவெளியில் ஒரு நாள் கூட நாற்பது டிகிரியை தொடவில்லை ஒரே ஒரு நாள் இல்லை நாலு மற்றும் ஐந்து மே தேதிகளிலே முப்பத்தி ஒன்பது புள்ளி ஆறு டிகிரி செல்சியஸ் பதிவாக நாற்பது தொட்டு தொட்டு போகல இந்த தர வந்து கடந்த ஐந்து ஆண்டுகள்லையும் ஏதோ ஒரு நாள் நாற்பது டிகிரி நாற்பத்தோரு டிகிரி அப்படி இருந்தது ஆனால் இந்த மாதிரி இந்த வருடம் பொறுத்த வரைக்கும் பருவமழை தமிழ்நாடெல்லாம் வந்து டுவெண்ட்டி போர்ல இருந்து ட்வெண்ட்டி சிக்ஸ்த்து மேலேயே நம்ம பரவி பரவி மற்ற பாகங்களுக்கு ஊடுருவி இருக்கிறது மழை குறித்த தரவு அதாவது இப்போ நம்ம மார்ச் ஏப்ரல் மே பற்றி பார்த்தோம் தமிழ்நாட்டுக்கு எவ்வளோ கிடச்சிது அப்படின்னு சொல்லிட்டு தென்மேற்கு பருவமழை நாளையிலிருந்து அந்த பருவ காலம்னு பார்த்தோன்னா இந்திய வானிலை ஆய்வுத்துறைப்படி ஃபஸ்ட்டு ஜூன்லேருந்து தேர்ட்டி செப்டம்பர் வரைக்குமான நான்கு மாத மழை நான்கு மாத காலங்களை தான் நம்ம சவுத் வெஸ்ட் மான்சூன் சீசன்னு சொல்கிறோம் பருவமழை வந்து இருபத்தி நாலு மேலே தொடங்கி இருந்தாலுமே மழை அளவுன்னு நம்ம பார்க்கும்போது அந்த ஃபஸ்ட்டு ஜூனில் இருந்து தான் நம்ம கணக்கு எடுத்துப்போம் இந்திய வானிலை ஆய்வுத்துறை வந்து அதிகாரப்பூர்வமாக வெளியிட்ட அப்டேட் ஆன் லாங் ரேஞ்ச் ஃபோக்கஸ் படி பார்த்தீங்கன்னா இந்தியாவில் நூற்றி ஆறு விழுக்காடு லாங் பீரியட் ஆவரேஜ்ல இருந்து அதிகமாக இருக்குன்னு கணிக்கப்பட்டிருக்கு மாடல் எரர் வந்து ப்ளஸ் ஆர் ஃபோர் பர்சன்ட் இயல்பை விட மிக என்ன சொல்ல வரும் அப்படின்னா இந்திய நாட்டிற்கு இயல்பு நிலையை விட அதிகமாகவே மழை பொழிவு காணப்படும் அப்படின்னு மாடல் கணினி சாதி கணக்குகள் தருகின்றன இந்தியாவிற்கு இந்த லாங் பீரியட் ஆவரேஜ் மழை அளவு அப்படின்னா என்னன்னா எண்பத்தி ஏழு சென்டிமீட்டர் அடுத்து நம்ம கேட்க போகிறது தமிழ்நாடு இந்தியாவுக்கு அப்படி தமிழ்நாடு அண்ட் புதுச்சேரிக்கு இந்த தென்மேற்கு பருவமழை எப்படி இருக்கும் அப்படின்னா கணிக்கப்பட்டது வந்து தமிழ்நாடு அண்ட் புதுச்சேரிக்கு கிளைமேட்டாலஜிக்கல் நார்மல் படி தென்மேற்கு பருவம் இந்த நான்கு மாதங்களில் நமக்கு வர வேண்டிய மழை அளவு முப்பத்தி மூன்று சென்டிமீட்டர் வரும் என்று கணக்கிடப்பட்டுள்ளது நூற்றி பத்து விழுக்காடை விட அதிகமாக வரலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது அதாவது முப்பத்தி ஆறு சென்டிமீட்டருக்கும் மேல வருவதற்கான உண்டு என கணினிசார் கணிப்புகள் கூறுகின்றன

ஆல்மோஸ்ட் நார்மல் ரெயின்ஃபால் சொன்னேன் கிரேட்டர் தான் ஹண்ட்ரட் அண்ட் டென் ஆஃப் த லாங் பீரியட் ஆவரேஜ் முதல் முறையாக ஜூன் மாதத்துக்கு எப்படி இருக்கும் அப்படின்ட்டு வட உள் மாவட்டங்களிலே இயல்பை விட ப்ளூ கலர் குறைவாக இருக்க வாய்ப்புள்ளது மற்ற மாவட்டங்களிலே இயல்பையும் இயல்பையும் விட அதிகமாகவும் மழை பெய்ய வாய்ப்பு இருக்கிறது ரெட் ஆரஞ்சு எல்லோரு அப்புறம் இது வந்து மீனவர்களுக்கான நாட்களுக்கு மே முப்பத்தி ஒன்று மற்றும் ஜூன்ல ஜூலை தமிழக கடலோர பகுதிகள் மன்னார் வளைகுடா கடல் பகுதிகளில் சூறாவளி காற்று நாற்பத்தி கிலோமீட்டர் தமிழ்நாட்டுக்கான அறுபத்தைந்து கிலோமீட்டர் வேகத்திலும் மணிக்கு வீசக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது மற்ற நாட்கள் அதாவது இரண்டாம் தேதியிலிருந்து நான்காம் தேதி வரை தென் தமிழகம் குமரிக்கடல் மன்னார் வளைகுடா பகுதிகளிலே மணிக்கு நாற்பதிலிருந்து அறுபது கிலோமீட்டர் வேகத்திலே சூறாவளிக்கு அது வீசி வாய்ப்பு இருந்தது வங்கக்கடல் மற்றும் அரபிக் கடல் பகுதிகளிலேயும் இந்த இரண்டிலிருந்து நான்கு ஜூன் வரை மத்திய கடல் பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார் மற்றபடி சென்னைக்கு வானிலை அதிகபட்ச வெப்பநிலைன்னு பாத்தீங்கன்னா இன்று முப்பத்தி ஆறிலிருந்து முப்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸும் குறைந்தபட்ச வெப்பநிலை இருபத்தி ஏழிலிருந்து இருபத்தி டிகிரி செல்சியஸ் வானம் ஓரளவு மேகமுள்ள எதிர்பாரும் லேசான மழை தான் எதிர்பார்க்கும் அதாவது நேற்று பெய்த மழை அப்படின்றது சென்னையில் நுங்கம்பாக்கம்னு பார்த்தீங்கன்னா மூன்று சென்டிமீட்டர் பதிவாயிருக்கு அது லேசான முதல் மிதமான மழை அந்த அளவு கோரில் தான் வருது மீனம்பாக்கம் ரெண்டு சென்டிமீட்டர் இது வந்து மே மாதத்திலே வந்தாலும் தென்மேற்கு பருவமழை ஆரம்பித்து விட்டதனால் இதுவும் அதை சார்ந்த ஒரு மழையாக தான் வந்து நாம் இப்போதைக்கு நம்ம எந்த ஒரு இண்டிகேஷனும் இல்லை முடக்குவாதம் மூலம் உள்ளிட்ட நோய்களுக்கு சிறப்பு சிகிச்சை பெற ஸ்ரீவித்யா சித்தா மற்றும் வர்மா மருத்துவமனை அரியலூர்